மகாபெரியவாச்சரணம். சிதம்பர ரகசியம் என்று ஆகாயத்தை சொல்லுவார்கள். எதற்காக அந்த ஆகாயத்தை அங்கே ரகசியமாக சொல்லி வைத்தார்கள் என்று பார்த்தால் அற்புதமான ஒரு தத்துவம் இதற்குள் இருக்கும். பஞ்சபூதங்கள் எது சொல்லுவோம் அப்படின்னா பூமி, நீர், அக்னி, வாயு, ஆகாயம். இது ஐந்துமே தான் சிவனுடைய தலங்களாக இருந்து கொண்டு சிவத்தலங்களாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பூமிக்கு இருக்கக்கூடியது மண் அப்படின்னு சொல்றது திருவாரூர், திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு புற்றிடம் கொண்டார் அப்படின்னு சொல்லுவோம். நீர் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவானைக்காவல், அங்க மூலஸ்தான லிங்கத்திற்கு அருகே நீர் ஊற்று இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னின்னு சொல்லும் பொழுது திருவண்ணாமலை, மார்கழி மாதம் காலையில நாலு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த கர்ப்ப கிரகத்துல வந்து அனலா கொதிக்குமா. வாயு அப்படின்னு சொல்றது காளஹஸ்தி. அங்க காளஹஸ்தியில கர்ப்பகிரகத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த மூலஸ்தானத்துல சிவபெருமான முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தீபம் அசைந்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்கா. அடுத்தது ஆகாயம் அப்படின்னு சொல்லும் பொழுது சிதம்பரம் அப்படின்னு சொல்றோம். இந்த சிதம்பரம் சொல்லு அப்படின்னா சித்து அம்பரம், சித்துன்னா அறிவு, அம்பரம்னா வெளி. அப்ப அறிவு அப்படிங்கிற வெளி ஆகாயம் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். சரியா? இப்ப ஐந்து நம்ம சொல்லியாச்சு, அஞ்சு தலங்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப அனைத்தும் சேர்ந்து கடைசியில ஆகாயம்தான் மிஞ்சும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூமியினுடைய அழிவு எப்பொழுதுமே நீர்ல தாங்க இருக்கும். அப்ப அந்த தண்ணீருக்குள் அது போயிடுது. சரியா? அப்ப தண்ணீருக்குள் அக்னி எப்பொழுதுமே இருக்கும். அது என்ன பண்ணும்? அந்த அக்னி வந்து தண்ணீரை உறிஞ்சிக்குங்க. சரி, அந்த அக்னியை எது அணைக்கும் அப்படின்னா காற்று அணைத்து விடுமா. இந்த காத்தையும் எது உறிஞ்சிக்கும் அப்படின்னா ஆகாயம் உறிஞ்சிருமாங்க. அப்ப அந்த வானத்துல நின்னுதான் சிவபெருமான் ஆடுவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாம் ஒடுங்கி அதுக்குள்ள போய் இருக்கிறது எது அப்படின்னா மிச்சமா இருக்கிறது ஆகாயம்தான். அதனால தான் அந்த ஆகாயத்தை சிதம்பர ரகசியம் என்று சொல்கிறோம். பஞ்சபூதங்களாக அவன் இருந்தாலும் அனைத்தும் ஒடுங்கி இருக்கக்கூடிய இடமாக அந்த ஆகாயம் இருக்கிறது. அதனால தான் அங்க சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை காண்பிப்பார்கள், ஆகாயத்தை காண்பிப்பார்கள். மகாபெரியவா சரணம்.